December 23 நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கிறிஸ்துவில் ஐக்கியம். இன்றைய வேதாகம பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 15 வரை. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாயிருந்து உங்களுக்கு புத்தி சொல்கிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியையின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமாய் இருங்கள். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். குறிப்பு வசனம்: ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:11. எங்கள் திருச்சபையின் ஆலயத்தின் ஞாயிறு காலை ஆராதனைக்குப் பிறகு ஆலயத்தில் உள்ள விளக்குகளை அணைப்பதற்கும் தேவாலயத்தை பூட்டுவதற்கும் உள்ள பொறுப்பாளர் யார் என்று நான் அறிந்திருக்கவில்லை. ஆனால் அந்த பொறுப்பாளர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இரவு உணவை தாமதமாகவே உண்ண நேரிடும் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் பல விசுவாசிகள் ஆராதனைக்கு பின்னர் தேவாலயத்தில் அமர்ந்திருப்பதையும் தேவாலய வளாகத்துக்குள் சுற்றித் திரிவதையும் விரும்புகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை தீர்மானங்கள், மன பிரச்சனைகள், அனுதின போராட்டங்கள் மற்றும் பலவற்றைப் பற்றி ஒருவருக்கொருவர் பேசுகிறார்கள். ஆராதனை முடிந்து சபையில் ஒவ்வொருவரையும் பார்த்து ஐக்கியங்கொள்ளும் அந்த தருணம் மிகவும் மகிழ்ச்சிகரமானது. ஐக்கியம் என்பது கிறிஸ்துவைப் போல் வாழும் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கமாகும். சக விசுவாசிகளுடன் நேரத்தை செலவழிப்பதன் மூலம் வரும் ஐக்கியம் இல்லாமல் ஒரு விசுவாசியாக மட்டும் இருந்தால் பல நன்மைகளை வாழ்க்கையில் இழக்க நேரிடும். உதாரணமாக, ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று பவுல் வலியுறுத்துகிறார். எபிரேயரின் ஆசிரியர் ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தியை ஊக்குவிப்பதற்கு ஏதுவாக சபை கூடுகையை புறக்கணிக்க வேண்டாம் என்று கூறுகிறார். மேலும் அப்படி நாம் ஒன்றாக கூடியிருக்கையில் அன்பு மற்றும் நற்செயல்கள் செய்ய ஒருவரையொருவர் ஊக்குவிக்கவும் அறிவுறுத்துகிறார்.
இயேசுவுக்காக வாழ அர்ப்பணிக்கப்பட்ட மக்களாக பலவீனரை தாங்குங்கள் என்னும் ஆலோசனையை ஏற்று நீடிய சாந்தமாய் இருக்கும்போது விசுவாசத்திற்கும் தேவனுடைய ஊழியத்திற்கும் நாம் நம்மை தகுதிப்படுத்துகிறோம். அவ்வாறு வாழும்போது மெய்யான ஐக்கியத்தை அனுபவிக்கவும் உங்களுக்குள் ஒருவருக்கொருவரும் நீங்கள் மற்ற யாவருக்கும் எப்போதும் நன்மை செய்யவும் தேவன் துணை நிற்கிறார். விசுவாசிகளுடன் ஐக்கியம் கொள்வதின் மூலம் நீங்கள் என்ன நன்மைகளை பெறுகிறீர்கள்? கிறிஸ்துவில் ஐக்கியம் கொள்வதற்கு மற்றவர்களுக்கு நீங்கள் எவ்வாறு உதவலாம்? அன்பான தேவனே, அன்பிலும் இரக்கத்திலும் மற்றவர்களை தாராளமாக ஊக்குவிக்கும் ஒரு ஐக்கிய இருதயத்தை எனக்கு தாரும். ஆமென்.